வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு பாசிட்டிவான பதிவு தாங்க பார்க்க போறோம். நம்ம வீட்டில் செல்வ வளம் பெருக, மகாலட்சுமியுடைய கடாட்சம் இருக்க நம்ம வந்துட்டு உப்பு தீபம் போடணுங்க. உப்பு தீபம், உப்பு அப்படின்னு பார்த்தாலே மகாலட்சுமியோடைய அம்சங்க உப்பு. அதனால இந்த உப்பு தீபம் போடும்போது நம்மளுக்கு நிறைய ஒரு செல்வ செழிப்புகளை மகாலட்சுமி தாயார் வழங்குவாருங்க. அதனால இந்த மகாலட்சுமி தாயாருடைய அம்சமான இந்த உப்புடைய உப்புடைய பயன்பாடு வந்துட்டு நம்ம வீட்டில் அதிகமாக இருக்கணுங்க. வாரந்தோறும் வெள்ளிக்கிழமையில நீங்க ஒரு ஆறு டு ஏழு மணிக்கு பார்த்தீங்கன்னா அந்த டைம் தான் நீங்க உப்பு வாங்கிட்டு வரணும். உப்பும் மஞ்சளும் வாங்கிட்டு வரணுங்க. வாரம் வாரம் நீங்க இதை பண்ணுங்க. மகாலட்சுமி தாயார் வெள்ளிக்கிழமை அதுவுமே நம்ம வீட்டுக்கு வருவாங்க. அதனால உப்பு இருக்குது அப்படின்னாலுமே கொஞ்சம் ஒரு பத்து ரூபா பேக்கெட் வாங்கிட்டு வந்தா கூட சிறப்புங்க. பத்து ரூபாய்க்கு உப்பு, பத்து ரூபாய்க்கு வந்துட்டு மஞ்சள் தூள் வாங்கிட்டு வந்தாலே ரொம்ப ரொம்ப ஒரு மங்களகரமான ஒரு செயல் இது. சரி, இப்ப வாங்கிட்டு வரக்கூடிய அந்த உப்பை நம்ம எப்படி நம்ம உப்பு தீபம் போடணும் அப்படின்னு பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா ஆறு டு ஏழுங்க. இந்த டைம்ல வந்துட்டு நீங்க உப்பு வாங்கிட்டு வரணும். கல்லுப்பு தான் வாங்கணும். இந்த டாடா சால்ட்டு வாங்குற, இந்த நுணுக்குன்னு உப்புகள்லாம் வாங்கிட்டு வர்ற அப்படின்னா இந்த பிராண்டடா வாங்குற அப்படிங்கிறதெல்லாம் இருக்கக்கூடாதுங்க. வெறும் பத்து ரூபாய்க்கு கல்லுப்பு, சாதாரண கல்லுப்பு வாங்கினாலே போதுங்க. கல்லுப்பு தான் இந்த பரிகாரத்துக்கு வாங்கணும். அந்த ஆறு டு ஏழுக்குள்ளார இந்த ஆறு மணிக்கு நீங்க போய் இந்த கல்லுப்பும் மஞ்சள் தூளும் வாங்கிட்டு வந்துருங்க. ஒரு சின்ன ஒரு பிளேட் டைப்ல இருக்கும். அதாவது வந்துட்டு ஒரு அகல் விளக்கு அதுக்குள்ள நிக்கிற அளவுக்கு ஒரு மண்ணுல வந்துட்டு பிளேட்டு மாதிரி இருக்கும். அதை வாங்கிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா நீங்க மஞ்சள் தடவிக்கலாம், அல்லது வந்துட்டு அந்த அந்த தட்டுக்கு வந்துட்டு மஞ்சள் தடவி குங்குமம் சந்தனம் வச்சுக்கலாங்க. வச்சுட்டு அதுக்கு மேல ஒரு ஒரு ஸ்பூன் நீங்க கல்லுப்பு போட்டாலே வந்துட்டு கரெக்டா இருக்கும் அந்த தட்டுக்கு. அந்த கல்லுப்பு போட்டு அதுக்கு மேல ஒரு அகல் விளக்கு, சுத்தமான ஒரு புதுசா இருக்கணும். அந்த அகல் விளக்கு வச்சு அந்த அகல் விளக்கை வச்சு அந்த அகல் விளக்குலையும் மூணு இடங்கள்ல வந்துட்டு நம்ம வந்துட்டு சந்தனம் குங்குமம் வைக்கணுங்க. வச்சதுக்கு அப்புறம் அந்த அகல் விளக்குல நெய் விட்டு, சுத்தமான பசும் நெய் விட்டு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா திரி அப்படின்னா அந்த நூல் திரியெல்லாம் நம்ம போடக்கூடாதுங்க இந்த உப்பு தீபத்துக்கு. ஆஹ் தாமரை தண்டு திரின்னு கேட்டாலே பூஜா ஸ்டோர்ல எல்லாமே கிடைக்கும். அது போல பஞ்சு திரி, இந்த ரெண்டையும் சேர்த்து தாமரை தண்டு திரியும் பஞ்சு திரியும் சேர்ந்து தான் வந்துட்டு இந்த தீபத்துக்கு நம்ம போடணும். அந்த தீபம் போட்டதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அதுக்குள்ளார அந்த நெய் ஊத்திருக்கோம் இல்லையா, அதுக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஆறு டைமண்ட் கற்கண்டு போடுங்க. கற்கண்டு இருக்குல்லையா, சின்ன சின்னதா இருக்கு, டைமண்ட் டைப்ல இருக்கும் இல்லையா, அந்த கற்கண்டு பாத்தீங்கன்னா அந்த தீபத்துக்குள்ள போடுங்க. அது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இந்த விளக்கு பாத்தீங்கன்னா கட்டாயம் ஒரு ஒரு மணி நேரமாவது நீங்க வேலைக்கு போறவங்க அப்படின்னா, நேரத்துல போறவங்க அப்படின்னா வீட்டுல யாராச்சும் பாத்துக்க சொல்லிட்டு போங்க. கட்டாயம் வந்துட்டு ஒரு மணி நேரம் எரியணுங்க. அப்ப வந்துட்டு கட்டாயம் இந்த உப்பு தீபம் ஒரு மணி நேரம் எரியணுங்க. இந்த கொஞ்சம் கொஞ்சம் நேரத்துக்குள்ளேயே அந்த நெய் தீந்துருச்சு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா விட்டு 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 ஒரு மணி நேரம் கண்டிப்பா எரியணும். அப்படி எரியும் பொழுது நம்ம வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள், எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாமே வந்துட்டு ஒளி அழிந்து நேர்மறை ஆற்றல்களும் லட்சுமி கடாட்சமும் நம்ம வீட்டுல நிறைஞ்சிருக்குங்க. செல்வ வளம் அதனால என்னாகும், பெருகும். நம்மளுடைய வாழ்க்கையிலையும் சந்தோஷம் பெருகுங்க. அதனால இந்த உப்பு தீபம் வாரத்துல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்க போடுங்க. வெள்ளிக்கிழமை ஒரே ஒரு நாள் தானே போட போறோம், அதனால கட்டாயம் எல்லாம் பண்ணி பாருங்க. இப்போ நெய் என்னால வாங்க முடியலைங்க, கஷ்டமா இருக்குது, நெய் கிடைக்கல அப்படின்னா ஒன்னும் கவலைப்படாதீங்க. சுத்தமான நல்லெண்ணெய் வாங்கிக்கோங்க. சுத்தமான நல்லெண்ணெயிலே தீபம் போடுங்க, அதுவே ரொம்ப ரொம்ப சிறப்பு தாங்க. இது வந்துட்டு இந்த தீபம் எத்தனை நாட்கள் எத்தனை வாரம் போடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களால எவ்வளவு வாரங்கள் போட முடியும், ஒரு அஞ்சு வாரம், ஏழு வாரம், அல்லது வந்துட்டு ஒரு வாரத்துல கூட நிறுத்தலாம். ஆஹ் தொடர்ந்து ஒரு நீங்க ஒரு வாரத்துல ஒரே ஒரு டைம் போடுறதை விட நீங்க தொடர்ந்து ஒரு மூணு வாரம் மூணு வெள்ளிக்கிழமையில போடலாம், அல்லது அஞ்சு வெள்ளிக்கிழமையில போடலாம். மூணு வெள்ளிக்கிழமை அல்லது அஞ்சு வெள்ளிக்கிழமை அல்லது ஏழு வெள்ளிக்கிழமைகள் இந்த உங்களால் தொடர்ந்து போட முடியும் அப்படின்னா போடலாம். அப்படி இல்லாட்டி மூணு அஞ்சு ஏழு இந்த எண்ணிக்கையில நீங்க போடலாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன் நம்ம வீட்டுல இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமா இருக்கும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே நிறைய தண்ணி குடிங்க. தண்ணி குடிக்கிறது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அடுத்து ஒரு பாசிட்டிவான பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.